கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகம் அதிகமாய் வேத வசனங்களை கற்று மனப்பாடம் செய்து கொள்ளும் போது அது வாழ்வியலிலே நாம் நடக்க வேண்டிய வழிக்கு வழிகாட்டுமா, அது வாழ்வியல் பிரச்சனையை தீர்த்து வைக்குமா என்று ஒருவர் கேட்டார். அப்பொழுது ஒரு முதிர்ந்த போதகர் சொன்னார், வாழ்வியல் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்று அதில் சொல்லப்படவில்லை, வாழ வேண்டிய வழியை காட்டும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தை குறித்து சங்கீதக்காரன் சொல்லும்போது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. நாம் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று காட்டுகிறது தான் வேதாகமத்தினுடைய முக்கியமான ஒரு வேலை. வழிகாட்டும் பலகையை ஒருவன் பிடித்துக் கொள்வதன் மூலமாக போக வேண்டிய இடத்துக்கு போய் விட முடியாது. வசனத்தை மட்டுமே அறிந்திருப்பதனால ஒருவன் பரலோகத்துக்கு போக முடியாது. அந்த வசனத்தின்படி வாழும்போது, அதை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில அபியாசிக்கும் போது பரலோகத்துக்கு போகலாம் என்று அவர் சொன்னார். தேவகுமாரன் சொன்னபடி, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. எனவே வேத வசனத்தின்படி தேவகுமாரனை விசுவாசித்து அவருக்கு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொண்டோம் என்றால் மறுபடியும் பிறந்த குழந்தையாய் மாறிவிடுகிறோம். மறுபடியும் பிறந்த குழந்தை என்றால் அது வேகமாக வளர்வதற்கு வேத வசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பால் வேண்டும். அப்படியானால் வேத வசனத்தை அதிக அதிகமாய் நாம தியானித்து ஏற்றுக்கொள்ளும் போது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்கிறோமே அன்றி அந்த வசனங்களை அறிந்திருப்பதனால் மட்டும் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. எனவே வேத வசனங்களின்படி நாம் அனுதினமும் வாழ கற்றுக்கொள்வோம். அது களங்கம் இல்லாத ஞானப்பால். அதிகம் அதிகமாய் அதை புசிக்க புசிக்க நாம் வளரும் வேகம் அதிகரித்துக் கொண்டே போகும். எனவே வேத வசனங்கள் ஒரு வழிகாட்டும் ஒரு வெளிச்சம், வளருவதற்கு புசிக்க ஏற்ற நல்ல ஆகாரம். அதை கொண்டு நாம் நடக்க வேண்டிய பாதையை அறிந்து ஆவிக்குரிய பலமடைந்தவர்களாய் நம்மை பலப்படுத்திக் கொண்டு அவருடைய செம்மையான பாதையில் நடக்க வேண்டும். அப்பொழுது நாம் தேவன் நியமித்த அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போய் சேருவோம். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே தேவகுமாரனுடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. தேவகுமாரன் நாமத்தை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு அவருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்தும் போது நாம் பரலோகம் என்ற அந்த லக்கை நாம் அடைவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.